ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போறேன், எல்லாரும் ஒருக்கா கீழே இருங்க.
ஏண்டி கண்மணி, என்னடி விஷயம்?
என்னண்டாக்கா, இந்த கேம்பஸில் படித்த பிள்ளைகள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மேரோ சேர்ந்து கல்யாணம் கட்ட போகிற பிள்ளைக்கு பிரைட் டு பி என்று செய்வாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ஓமடி கண்மணி, எனக்கு தெரியும். கல்யாணம் கட்ட போகிற பிள்ளைற தலையில கிரீடம் எல்லாம் வச்சு கேக் எல்லாம் வெட்டி கொண்டாடுவாங்க, எனக்கு தெரியும்டி.
அதுதானக்கா, நம்மட மயூரிக்கும் அப்படி செய்வோம் வந்துட்டு சர்ப்ரைஸாக போய் செய்யலாம். அதான் வாங்கலை, நாங்களும் போய் செய்வோம்.
ஏண்டி அதான் நீ சொல்லுறியே, சின்ன பிள்ளைகள் வாலிப பிள்ளையெல்லாம் செய்கிறேன்டு. நாம போய் கேட்க வெட்டி தாண்டின்னு நல்லாவா இருக்கும்? அவர் அப்பா என்ன நினைப்பார்? ஓ நோ, எதுவுமே நினைக்க மாட்டாங்க. அவருக்கு நாம பிரைட் டு பி செய்தால் தான் அவர் கோவிச்சுப்பாரு. நாம போய் அழகா வெளிக்கிட்டு நாமளும் கையில் ஒரு ஒரு மட்டையை பிடிச்சிக்கொண்டு ஆம் சிங்கிள், ஆம் நெக்ஸ்ட் பிரைட் அப்படியெல்லாம் பிடிச்சிட்டு நிற்கணும். ஐயோ பிள்ளைகளே, இதுக்கு நாம் வரையில நான் நீங்கள் பலகாரம் சொல்கிறத பற்றி ஏதோ கதைக்க போறீங்களாக்கும் வந்துட்டு துக்காவோட வந்து நான் அம்மா நான் வீட்டை போகிறேன்.
ஓகே, உங்களுக்கு மட்டும் அனுமதி இருக்கு பாட்டி, நீங்கள் போகலாமா? எக்கா பத்மாக்கா, இது என்னக்கா கண்மணிட வேலை, நல்லாவாக்கா இருக்கும்? நாம போய் இப்படியெல்லாம் செஞ்சா என்னக்கா நினைப்பாங்க?
அதை தாண்டி நானும் சொல்கிறேன், அவள் கேட்கிறாள் இல்லையே. போவோம் வெட்டுவோம் கேட்க வெட்டுவோம் கேட்க வெட்டுவோம் நிற்கிறாளே.
அங்கே என்ன ரெண்டு பேரும் குசு குசு? இங்கே வாங்க, என்னென்னு செய்கிறதான்னு பிளான் பண்ணுவோம். நான் பின்னிரம் போய் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்றை தொடங்குறேன், என்னென்ன தேவையான்னு போடுறேன். அவளுக்கு சர்ப்ரைஸாக செய்வோம், சரியா? உங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரெஸ் கோட் இருக்குது, அந்த ட்ரெஸ்ஸில் அந்த கலரில் தான் போட்டுக்கொண்டு போகணும், சரியா? நான் வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுவேன். கவிதாக்கா, நீங்கள் என்ன ஒன்றும் பறையாமல் இருக்கிறீங்க? நீங்கள் ஓகேயா?
நான் வரையிலேண்டா நீ விட்டுடுவியா? வா வாண்டுதான் நிற்க போற. சரி வாரேன்.
ஓகே, அப்போ ஈவினிங் நான் குரூப்பில் எல்லா விஷயத்தையும் போடுறேன், சரியா? இப்போ எல்லாரும் வீட்டை போவோம்.
ஏண்டி துக்கா, சுகந்தி சொல்லிக்க சொன்னாலே ஆம் சிங்கிள் அண்டு, அப்படி என்ன என்ன?
அப்படி என்றாக்கா நான் கல்யாணம் கட்டாத பொண்ணு அப்படி என்ற அர்த்தம்.
ஏண்டி அப்ப இவளுக்கு என்ன லூசா? இவள் கல்யாணம் தான் கட்டிட்டாளே, நாம எல்லாருமே கட்டிட்டமேடி.
அது ஏதோ வாய்க்கு வந்ததை உளறுது. இந்த கண்மணி அதை விட 10 மடங்கு வெண்டது. பாப்பம் என்ன செய்துகளண்டு.
பாட்டி, மிதுலாக்கா எங்க? நானும் சஜீவும் விளையாட வந்த நாங்க, அம்மாவை கூட்டிக் கொண்டு.
ஐயா ராசா, இன்னைக்கு மிதிலாக பள்ளிக்கூடம் தொடங்கிட்டு அவள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு டியூஷன் வகுப்பு முடிச்சிட்டு தான் வருவா. அவள் இன்னைக்கு பிள்ளையோட விளையாட மாட்டாங்க. பாருங்க, தூர உங்களை மாதிரி ரெண்டு பேர் விளையாடிண்டு இருக்கணும், அவையோட போய் விளையாடுங்க.
சரி பாட்டி.
அம்மா, நாம அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகிட்ட போய் விளையாடுவோம்மா. வாரீங்களா நீங்களும்?
சரி, ரெண்டு பேரும் ஓடியாங்க, விளையாடிட்டு வீட்டை வெளில போகணும். அப்பா வந்துடுவேன்.
தம்பி, எனக்கு பால் போடுங்க. நான் உங்களுக்கு திருப்பி போடுவேன். நீங்க பிறகு பிங்கள தங்கச்சிக்கு போடுங்க. பிங்கள தங்கச்சி சஜீவுக்கு போடுவாங்க. இப்படி சுத்தி சுத்தி நாங்க பால் போட்டு விளையாடுவோம். எந்த பால் இது? எந்த பால்? நோ, அப்படி சொல்லக்கூடாது. ஆதிக்குட்டி, பால் அங்க பாஸ் பண்ணுங்க. அந்த அண்ணா அப்புறம் உங்களுக்கு பாஸ் பண்ணுவார், சரியா? குழப்படி செய்யக்கூடாது. நாம சொல்லி எல்லாம் கூட்டிக் கொண்டு வந்த நான் எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடணும். சரி சரி.
இந்த ஊர் ரொம்ப அமைதியா இருக்கு. என்ற விளையாட்டை காட்ட வேண்டிய இடம் இதுதான். சரியான இடம். என்ற ஊரில் ஒரு பையன் எனக்கு மதிப்பு தெரியல. நான் இங்க போடுற ஆட்டத்தில் என்ற ஊர் வரைக்கும் என்னை பற்றி தெரியணும்.